isaimathi வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் isaimathi வாணன். இந்த காணொலியில் எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அண்ணன் சீமான் என்னென்ன மாதிரியான போராட்டங்கள், அதில் களத்துல சீமான் என்ன பண்ணாரு, இருபத்தி அஞ்சு சீமானுக்கு எப்படி போச்சு, இல்லை நாம் தமிழர் என்ன பயணம் செய்தது, இப்படியானதுதான் இந்த காணொலிகளை பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிய புத்தாண்டு, அதாவது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு புதிய வருடம், ஆங்கில உலகத்தோடு ஒத்து போகிற ஆங்கில புத்த வருடம் திறக்க போகிறது. இந்த ஆண்டும் எல்லோருக்குமான ஒரு நல்ல ஆண்டாக அமையதுக்கு எல்லாரையும் வாழ்த்துக்கிற அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி ஆறு திறந்து பிறந்துருச்சு இல்லையா, இருபத்தி அஞ்சு, இந்த இருபத்தி அஞ்சுல நாம் தமிழர் கட்சி என்ன பயணம் பண்ணுச்சு, அண்ணன் சீமான் களத்தில் எங்கெல்லாம் நின்றுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பேச போறோம். என்னடா இது அப்படின்னு யோசித்தீங்கன்னா, களம் அப்படிங்கிறது இப்ப என்ன அப்படிங்கிறது, இணையதளம் வேற களம் வேற. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இணையதளத்துல உட்காந்துட்டு களத்துல நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலே இருக்கிறாங்க மாற்று கட்சிகள். அப்படிதான் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வச்சு மட்டும் வச்சுக்கிட்டு பணத்தை வச்சுக்கிட்டு மக்களை மனசை வென்றலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எப்பவுமே பணத்துக்கு முன்மை முன்னுரிமை கொடுப்பதே கிடையாது. இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கிற பிள்ளைகளை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை போடுகிற போது கூட அண்ணன் அவங்க எவ்வளவு பணம் இருக்குது என்ன இருக்கு அப்படின்லாம் பார்க்காம அவங்க இந்த மக்களுக்காரவங்களா இருக்காங்களா அப்படின்னு பாக்குறாங்க. அதே போல எங்கெல்லாம் வாக்கு அரசியல் வரும் அப்படின்னு தேடி தேடி ஓடுறதை விட எங்கெல்லாம் மக்களுக்கு துன்பம் அப்படிங்கிறத தீர்க்கிறதுக்கு பயன்படும் சொல்லி தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தேடி தேடி ஓடுறாங்க. இன்னும் சொல்ல போனா பல மேடைகள் என்ன சொல்றது உண்டு, நான் நான் ஓட்டுக்கானவன் அல்ல, நான் நாட்டுக்கானவன், நான் வாக்கு அரசியலுக்கானவன் அல்ல, மக்களின் வாழ்க்கைக்கானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கல சாதி மறுப்பா இருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆணுக்கு பெண் சமமா, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ஆண் பெண்கள் போடுறதா இருக்கலாம், இளையவர்கள் நூறு பேரை வேட்பாளராக போட போறதா இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை நாம் தமிழர் கட்சி களத்துல ஒத்து போறதுக்கு காரணம் என்னன்னா, களத்தோடு களத்தில் சீமான், அதாவது களத்துல மக்களோடு மக்களாக சீமான் கலந்திருப்பதா. அப்படி பார்க்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா, இந்த நட இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு மட்டும் எதிராக மட்டும், அதாவது மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் மாநிலத்தில் ஆட்சி புரியக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார் சீமான். அதை முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஒன்னு ரெண்டு அப்படிலாம் கிடையாது, நாற்பத்தெட்டு போராட்டம். அதுவும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருகிற மக்களுக்கு எதிரான திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியாவிலே முதன் முதல்ல இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் அவர்களை தான் குறிப்பிடணும். இவங்க சிபி பிஜேபி பி டீம் அது இதுன்னு ஆயிரம் சொல்லி பார்ப்பானுங்க. ஆனா ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் பிஜேபி, அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆரியத்தை இருக்கல, திராவிடத்தை சேர்த்து இருக்கிறார். அதனால இவங்களுக்கு அல்லு விடுது, அதனால பிஜேபி பிஜேபி சொல்லுவாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பாரதிய ஜனதாக்கு எதிராக தொடர்ச்சியா கலந்துட்டு இருக்காங்க. திராவிடத்துக்கும் எதிராகவும் இந்த திராவிட மாடலும் மண்ணுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நிக்கிற போது இந்த ரெண்டு அரசுகளுக்கு எதிராக கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கார் அப்படின்னு நம்ம டேட்டா பேஸ் சொல்லுது. அது மட்டும் இல்ல, இப்படி போராட்டம் ஆர்ப்பாட்டமே நாற்பத்தெட்டுனா பொதுக்கூட்டத்தை இருக்கலாம், மக்கள் சந்திப்புகளா இருக்கலாம். அப்படிலாம் பார்த்தா கிட்டத்தட்ட நூறு நூத்தம்பது நான் நிகழ்வுகளை தாண்டி போகுது. நம்ம அதுல ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி இந்த ஆர்ப்பாட்டங்கள்ல ஒரு சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளை மட்டும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். போன ஆண்டு தொடக்கத்துல, அதாவது ஜனவரி மாசம் எட்டாம் தேதியே பாத்தீங்கன்னா வடலூர் பெருவழி ஆய்வு மையம் என்கிற பேர்ல அந்த வடலூர் கூடிய பெரு அந்த அந்த இதுல அந்த பார்வதிபுரத்துல வச்சு வடலூர் பெருவழி ஆய்வு மையம் என்கிற பேர் வலுக்கட்டாம அந்த இடத்தை கையகப்படுத்த முடிகிற திமுக அரசை கண்டிச்சு சீமான் அவர்கள் அந்த போராடுகிற மக்கள்கிட்ட நேரம் சந்திச்சு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு அவங்க கோரிக்கைகளை கேட்டறிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கள் தமிழ்நாட்டோட எவ்வளவு பெரிய உணவு அப்படின்னு தெரியும், மக்களோட உணவுன்னு தெரியும். அந்த கல்லை போதைப் பொருளை சேர்த்து பட்டியல் அடைச்சு அதுக்கு இன்றைய வரைக்கும் தடை வச்சிருக்காங்களே, அதை தொடர்ச்சியா நீக்கணும், அப்படி அதை நீக்கணும், அந்த கல்லுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து தொடர்ச்சியா போராடி கொண்டே இருக்கிறது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா கல்லுக்கு எதிராக நடத்திய அந்த நிகழ்வு என்பது மிகப்பெரிய அளவுல ரீச் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதோட தொடக்கம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு, அதாவது ஜனவரி இருபத்தி ஒண்ணாம் தேதி விக்கிரவாண்டியில கள் விடுதலை மாநாடு அப்படிங்கிற பேர்ல சீமான் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவுல நடந்தது. அது ஒரு பேசு பொருளா மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜனவரி முப்பது, அந்த மாச கடைசி முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் மலையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களை திமுக அரசு நில அபகரிப்பு செய்து அவங்களை எடுத்து பாதிக்க வெளியே அனுப்புறாங்க இல்லையா, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அவங்கள்ட்ட குறைகளை கேட்டறிஞ்சு இந்த அரசுக்கு எதிராக பேசி, இன்னும் சொல்ல போனா இந்த அரசு இந்த நிலத்தை கையகப்படுத்த தடுக்கணும், பூர்வகுடி மக்களை அங்கேயே தங்க வைக்கணும் அப்படிங்கிறத கண்டிச்சு பேசு தங்க வைக்கணும் அப்படின்னு ஆதரிச்சு பேசியிருந்தாங்க. அதே போல பல பல நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் நம்முடைய முன்னோர்களை பத்தி அதிகம் பேசுறோம். அது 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 மாதிரிதான் பழனி பாபா அவர்களை பத்தி திண்டுக்கல் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. எல்லாவற்றையும் தாண்டி பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் ரெண்டாம் தேதி பாருங்க, தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில வச்சு மலைகளின் வளமே மண்ணின் வளம், மலையை காப்போம் மண்ணின் மண்ணை மீட்போம் அப்படிங்கிற பேர்ல தென்காசி, அதாவது கன்னியாகுமரியில எப்படி மலை வளம் கொள்ளையடிக்கப்படுது அதே போல தமிழ்நாட்டோட தென்காசி மாவட்டத்திலிருந்தும் செங்கோட்டை வழியா கேரளாவிற்கு மிகப்பெரிய அளவுல மலை திருட்டு நடக்குது. மண்ணு மலை மணல் மலையெல்லாம் கற்கள்லாம் திருட்டு நடக்கு இல்லையா, அதை கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்தா அதையே பொதுக்கூட்டமாக மாற்றி அண்ணன் சீமான் தலைமையில் நடத்தியிருந்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா மூணாம் தேதி, அதாவது மூணாவது மாசம் பதினாறாம் தேதி எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்த தயங்குற மிகப்பெரிய அளவிலான ஒரு கூட்டத்தை எப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பும் உண்மையான சமூக நீதியும் பஞ்சமர் நல நிலங்களை மீட்க வலியுறுத்தி அப்படின்ற சாதிவாரி கணக்கு எடு எடுத்தாதான் உண்மையான சமூக நீதியும் தெரியும். அதே போல பஞ்சமர் நிலங்களை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த கட்சியும் அரசியல் கட்சியும் ஓட்டு அரசியல் இருக்கக்கூடிய தேர்தல் அரசியல் பங்கெடுக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகளே கையில் எடுக்காத அந்த அரசியலை கையில் எடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் மீ நிலங்கள் மீட்புக்காக ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஒண்ணு கூடி ஒரு போராட்டம் நடத்தினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு போராட்டத்தை ஒரு பெரிய பேரணியை ஒரு பொதுக்கூட்டத்தை செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர்ல அண்ணன் தலைமையில நடத்தி காட்டியிருந்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா சிங்கள இனவெறிக்கு எதிராக வந்து தங்க தங்க சில கடற்படையில சிங்கள கடற்படை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல மீனவர்கள் தொடர்ச்சியா தாக்குறது, கைது செய்யறது, சிறைப்படுத்துறது, அவர் படகுகளை எடுத்துட்டு போயிருது, அடித்து விடுறது, இப்படியான செயல்களை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தாங்களா? அதை கண்டிச்சு பாத்தீங்கன்னா இதே மார்ச் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்துல ஒரு மிகப்பெரிய அளவுல கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தி இருக்கிறது. அதே போல நீங்க என்ன வகுப்பாரிய சட்டத்தை கொண்டு வருகிற போது அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். வகுப்பாரிய சட்டம் என்பது, அந்த சட்ட திருத்தம் என்பது ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை இந்திய ஒன்றிய அரசு திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்கு எதிராக ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறாங்க. அதே நேரத்துல உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதா மே பதினெட்டு, நவம்பர் இருபத்தி ஏழு, நவம்பர் இருபத்தி ஆறு, அதாவது இன அழிப்பு நாள், மாவீரர் நாள், தலைவர் பிறந்த நாள், அது தமிழ்நாடு முழுக்க அண்ணன் ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு இடத்துல அது மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி நடத்துவாங்க. அந்த இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் அந்த மே பதினெட்டு, நவம்பர் இருபத்தி ஆறு, நவம்பர் இருபத்தி ஏழு, மே பதினெட்டு கோயம்புத்தூரிலும், நவம்பர் இருபத்தி ஆறு பரமக்குடியிலும், நவம்பர் இருபத்தி ஏழு காரைக்குடியிலும் மிகப்பெரிய அளவு நடந்தது. இது எல்லாருக்குமே தெரிந்த செய்தி தான். அதே போல பாத்தீங்கன்னா அடையாற்று அடையாறு இருக்கிற சென்னை அடையாறு அந்த ஆற்றோரங்கள் இருக்கக்கூடியவங்களெல்லாம் அந்த கரையை பலப்படுத்த போறோம், அதுக்கு நடைபாதை போட போறோம்னு சொல்லிட்டு அந்த குடியிருந்த மக்களை எல்லாம் எடுத்து அகதிகளாக ஏதிலிகளாக மாற்றணும்னு சொல்லி சொன்ன அரசு சொன்னதை கண்டிச்சு கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது வீடுகள் இடிச்சிருந்தாங்க. அதையும் அடிச்சு அறுபது ஆண்டுகளுக்கு மேல அங்க இருக்கக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களை வேற எங்கும் குடியமர்த்தக்கூடாது, இல்ல அவங்களை குடியமர்த்துக்கு அதாவது மக்களுக்கு விரோதமா அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறத கண்டிச்சு அந்த மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் கூற சீமான் அண்ணன் சென்றிருந்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா பல நேரம் பல பல நாட்கள்ல கிறிஸ்தவ மக்களுக்காக, கிறிஸ்தவ மக்கள் நாம் தமிழரை நோக்கி வைக்கிற கேள்விக்காக, நாம் தமிழர் கட்சி கிறிஸ்தவர்களுக்காக, இன்னும் சொல்லப்போனா ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்காக என்ன செய்கிறது அப்படிங்கிறத பல்வேறு மாநகரங்கள்ல, அதாவது திருச்சியில இருக்கலாம், மதுரையில இருக்கலாம், சென்னையில இருக்கலாம், தூத்துக்குடியில இருக்கலாம், கன்னியாகுமரியில இருக்கலாம், திருநெல்வேலியில இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐந்தாறு இடங்களில வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு ஆதரவான, அது சொல்லப்போனா அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கான பதில்களை தருகிற பெரிய கருத்தரங்கள்ல நடத்தி அண்ணன் கலந்து கொண்டாங்க. அதே நேரத்துல பனை கனவு திருவிழா அப்படி பனை திருவிழா அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்துறாங்க. எங்க அப்படின்னு பார்த்தா விழுப்புரம் மாவட்டத்தில் நடத்திருக்காங்க. அது மே மாசத்துல அந்த பனை திருவிழால சிறப்பு அழைப்பாளர் அண்ணன் விழுப்புரம் மாவட்டத்தின் பூரிக்குடிசையில் நடந்த அந்த நிகழ்வுல வந்து அண்ணன் கலந்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், பனை சார்ந்த பிரச்சனைகளை அண்ணன் சீமான் முதலிடத்தில் நிற்பதும் வெறும் இந்த திருவிழால கலந்துக்கிறது மட்டுமில்ல, பின்னாடி நம்ம பார்க்கும்போது தெரியும் அந்த பனை மரத்துல கல் திறக்க தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி அண்ணன் வந்து திருச்செந்தூர் பக்கத்துல பெரியதாழையில வந்து தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில பனை ஏறும் போராட்டத்தை பண்றதா அது பார்த்தீங்கன்னா ஜூன் மாசத்துல பதினஞ்சாம் தேதி பண்ணியிருந்தாங்க. மே மாசத்துல அறிவிச்சாங்க, அது ஜூன் மாசம் நடத்தி காட்டி பனை ஏறி அந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவுல மாற்றி காட்டினா, கள் என்பது போதைப் பொருள் இல்லை, அது தமிழர்களின் முக்கிய உணவு என்று ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்குச்சுன்னு. ஏன் சீமானை கைது பண்ணல, எப்படி இந்த அரசுக்கு எதிராக போனா சாராயத்தை ஊக்குவிக்காரு அப்படி. டேய், டாஸ்மார்க் அரசாங்கம் நடத்தும் போது வேடிக்கை பார்த்த பல கட்சிகள் எல்லாம் கள்ளை சீமான் இறக்கி எல்லாருக்கும் குடி கொடுத்துட்டாங்கன்னா ஐயோ துபு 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 அப்படின்னு குதிச்சாங்க. அவங்க கூட்டணி பாசை வெளிப்படுத்துறது பாசத்தை வெளிப்படுத்துறதுக்காக அவ்வளவு குதி குதி குதிச்சாங்க. அதே போல ஜூலை மாசம் பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மனிதர்களுக்கு மட்டுமான அரசியல் நாம் தமிழர் கட்சி பண்ணல, இந்த மண்ணில் வாழ்கிற அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்றோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை மெய்ப்பிக்கும் விதமா மதுரையில விரகனூர்ல வந்து விராதனூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடுகளின் மாநாடு, அதாவது மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, ஒரு ஆடு வாயிலா ஜீவன்களான ஆடு மானும் தன்னோட தேவைகளை பற்றி பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நானும் பேசுற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் மாநாட்டில் மிகப்பெரிய அளவுல ஒரு மாநாடை கூட்டி நடத்தியிருந்தாங்க. அது அதே மாதிரிதான் திருவல்லிக்கேணியில பாத்தீங்கன்னா சென்னை திருவல்லிக்கேணியில பணி நிரந்தரம் கூறி பள்ளிக்கல்வி வளாகத்துக்குள்ள பள்ளிக்கல்வி இயக்குனர் வளாகத்தை முற்றுகையிட்டு அறவழியில போராடிக்கிட்டு இருந்த ஆசிரியர்களை கைது பண்ணாங்க இல்லையா வலுக்கட்டாயமா, அதை கண்டிச்சும் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த ஜூலை மாசம் பதினேழாம் தேதி அவர்களை ஆதரித்து அவங்களுக்கான அந்த நிலு அந்த பணி நிரந்தரம் சம ஊதியத்தை பத்தி கொடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா ஜூலை மாசத்துல இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில வந்து எப்படி ஈழத்துல செம்மணி படுகொலை நடந்ததுல அதை கண்டித்து சென்னையில கொடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இடத்தில் அங்க ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் சீமான் தலைமையில் நடைபெற்றது. அதே போல ஏழாவது மாசத்துல கடைசி, அதாவது ஜூலையோட கடைசி முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா திருச்சி சமயபுரத்துல சீமான் அவர்களோடு சேர்ந்து ஆயிரம் பனையேறிகள் உரையாடுகிற இல்ல அணிதிரண்ட ஒரு விடுதலை கள் விடுதலை மாநாடு அப்படின்னு முதல்ல அந்த பனையேறி திருவிழாவில் கலந்துக்கிட்டாங்க. பனை மக்களுக்கான ஆதரவா பேசியிருந்தாங்க, கள் தன் உணவுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பனை மரத்துல ஏற போராட்டத்தை அண்ணன் சீமான் நடத்தினாங்க. அப்புறம் கள் விடுதலை மாநாடு, அதுல ஒரு ஆயிரம் பனையேறிகள், பனையேறி அப்படின்னாலே ஒரு சமூகத்துக்கான உடைச்சு எரிஞ்சு பல்வேறு தமிழ் சமூகத்திலும் பனையேறக்கூடியவர்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல மெய்ப்பித்து காட்டி ஒரு ஒரு கல்லுங்கிறது ஒரு சமூகத்துக்கானதில்ல, ஒரு சாதிக்கானதில்ல, அது ஏதோ ஒரு சாதிக்கா குறிப்பிட்ட சாதிக்கான சீமான் பேசுறாரு அப்படின்லாம் ஒரு விமர்சனத்தை வச்சு அதை அடிச்சு உடைச்சு தகர்த்து எறிஞ்சார் அப்படின்னே சொல்லலாம். அந்த நாள் வந்து முப்பது ஏழு ஜூலை முப்பதாம் தேதி நடைபெற்றது. அதே போல எட்டாவது மாசத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாம் தேதி, அதாவது அதாவது ஏழாவது முப்பதாவது மா ஏழாவது மாசம் முப்பதாம் தேதி இது நடக்குது. அதே நாள்ல அடுத்து ஜூ ஆகஸ்ட் ஒண்ணுல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும் தம்பி கவின் படுகொலை, ஒரு பொறியாளர், படித்த பொறியாளர் ஆணவ படுகொலை, ஒரு சாதி மறுப்பு திருமணத்திற்காக காதலிச்சார் அப்படிங்கிறதுக்காக நெல்லையில வச்சு வெட்டி படுகொலை, அவங்களோட இறப்புக்கு அண்ணன் வந்திருந்தாங்க. அதே போல ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய சமூகமாக பார்க்கக்கூடிய தமிழ் ஒரு ஒரு தமிழ் சமூகமான தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து எங்களை வெளியேற்ற வேண்டும். எப்படி எங்களுக்கு வந்து குடும்பர் காலாடி அப்படிலாம் பேர் இருந்தெல்லாம் எப்படி தேவேந்திரகுல வேளாளர்னு பேர் வச்சிங்களோ அது மட்டும் எங்களை வந்து எங்களோட பை எங்களோட வந்து எங்களோட உரிமை கொடுத்துறாது. அந்த தேவேந்திரகுல வேளாளர் எஸ்சி பட்டியல் இருக்கக்கூடாது, பட்டியல் வெளியேற்றமே எங்கள் இனத்தின் விடுதலை அப்படின்னு சொல்லி அவங்க குரல் கொடுத்தாங்கல்ல, அதையே முன்னுரி வச்சு ஒரு தமிழ்நாட்டை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, ஒரு பொது அரசியல் இருக்கக்கூடிய கட்சி, அனைத்து சமூகத்தையும் உள்ள கட்சி, ஒரு சமூகத்திற்கான விடுதலை முன் வச்சு அந்த போராட்டத்தை ஒரு பெரிய அளவுல ஒரு கூட்டம் நடத்துனா அது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி அண்ணன் சீமான் தலையில தேனி மாவட்டத்துல தேனி பங்களாமேட்ல நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மறுநாள் ஆகஸ்ட் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா தேனி அடவுப்பாறையில மாலையேறி மாடு மேய்க்கிற போராட்டத்தை தொடங்கினார். எப்படி ஜூன் மாசம் வந்து இங்க மதுரை ராதனூர்ல மாடுகளுக்கான மாநாடு மேய்ச்சல் நிலையங்கள் உரிமைன்னு சும்மா அண்ணா வந்து பேசிட்டு போறவரு சீமான் வந்து அப்படி பேசுவாரு போயிடுவார். ஆட்சியில் இல்லதான், ஆனா எவ்வளவு தூரம் முட்ட முடியுமோ முட்டை நினைக்கூடியவர். எப்படி எங்களுக்கான மாநாடு எங்களுக்கான மேய்ச்சல் நிலம் அப்படின்னு சொல்லி ஆடு மாடுகள் பேச முடியாத ஜீவன்களுக்கு அண்ணன் பேசினாரோ அதே மாதிரி அதை செஞ்சும் காட்டுவேன்னு சொல்லிட்டு தேனி மாவட்ட அடவு பாறையில மாடுகளை ஓட்டிட்டு அவ்வளவு காவல்துறை பாதுகாப்பையும் மீறி மலையில மாடு மேய்க்கிற போராட்டத்தை நடத்தினா அது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாச்சு. பல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலையில் மலையில் மாடுகளை மேய்க்கக்கூடிய பலர்கள் தங்கள் ஃபோன் பண்ணி எல்லாருமே அங்கங்குள்ள பொறுப்பாளர். இப்போ எங்கள் தெங்கோட் தென்காசி மாவட்டம் இல்லையா, எங்கள் பகுதியில் சிவகிரி, புளியங்குடி, தென்காசிலாம் மாடு அப்படியெல்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் என்னைய வந்து அலுவலகத்தில் பார்த்து ஒரு சில நேரம் நாங்கள் எல்லாரும் சொல்கிறோம் அண்ணனை கூட்டுவாங்க, சீமான் அண்ணனை கூட்டு வந்து இங்கே ஒரு போராட்டம். இங்கே கிட்டத்தட்ட எங்கள் ஊர் சிவகிரியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மாடுகள்லாம் சேர்த்தா ஒரு ஐயாயிரம் மாநாடு தரும், மாடு ஐயாயிரம் மாடு தரும். அப்போ அந்த மாட்டோட உரிமை வேணும். கண்டிப்பாக நாங்கள் அந்த முறை உங்களுக்கு உங்கள் பக்கம் நிற்கிறோம், ஏன்னா எங்கள் பக்கம் நீங்கள் தான் நிற்கிறீங்க, வேறு யாரும் நிற்கல அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. அதாவது அண்ணன் செய்த சா ஒரு செயலுக்கான எதிர்வினையாக தான், எதிர்வினைனா அதோட ஆதரவு நிலைப்பாடு எப்படி வருது, மக்கள் எப்படி இந்த மக்க நாம் தமிழரை பார்க்குறாங்க அப்படின்னு அதை நான் கவனிச்சேன். அதே போல் மறுநாள் அடுத்து ஆறாம் தேதி மூணாம் தேதி நடக்குது, ஏழாம் தேதி அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நெசவாளர்களின் உரி வாழ்வுரிமையை பாதுகாக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் அண்ணன் சீமான் தலைமையில் நடைபெற்றது. அதே போல துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் தன்னை தனியார் மயமாக்குவதை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தில் அன்னைக்கு மட்டும் இல்ல, மறுநாள், அதுக்கு அடுத்து ஒரு பத்தாம் நாள்ல, பதினஞ்சாம் நாள் அவர்கள் போராட்ட தொடர்ச்சியாக அவர் அண்ணன் அது கூட இருந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அந்த போராடி வந்த தூய்மை பணியாளர்களை சிறைப்படுத்துகிற போதும் அவரை காவல்துறை கைது செய்த போதும் அந்த இடத்துல நேரில் சென்று அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர் அண்ணன் சீமான் தான். அதே போல தமிழ் முன்னோர்களோட அடையாளங்களை மீட்பதிலையும் நம்ம அண்ணன் நாம் தமிழர் போல எந்த கட்சியும் முன்னாடி கிடையாது. கோனேரிக்கன் கோட்டை மீட்பு அப்படிங்கிறத ஒரு பொதுக்கூட்டத்தை செஞ்சியில நடத்தியிருந்தாங்க. மாடுகளுக்கான மாநாடு நடத்தியது போல மரங்களுக்கான மாநாடை முப்பதாம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி நடத்தியிருந்தாங்க, திருத்தணியில் நடத்தினாங்க. அப்படி ஒன்று ஒன்றா தொடர்ச்சியா அது இன்னும் சொல்ல போனா கோவை திருப்பூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வடமாநில தொழிலாளர் உள்ளே வந்ததுனால நம்மளோட வாழ்வுரிமை, நம்மளோட வேலைவாய்ப்பு பறிவாய்ப்பு அதை யாவுப்படுத்தி நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி அதற்கான மிகப்பெரிய அளவில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபதாம் தேதி பாருங்க, தமிழ்நாடு அரசு பணியாளர் அமைச்சர் சார் தேர்வாணையத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டித்து ஒரு பன்னெண்டு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி அவங்க ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதுல அந்த போராட்டத்துக்கு எதிராக அன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஒரு துன்பியல் சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்திருந்த போது அந்த கூட்ட நெரிசல் சிக்கி அவங்க நிறைய நாற்பது நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. அவங்கள உடனடியாக சந்திக்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு நிகழ்ச்சியில் இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை முடித்த உடனே இரவோடு இரவாக வந்து அவர்களை சந்திக்க வந்திருந்தாங்க. அப்போ அப்போ நம்மளுடைய பாட்டன்களோட நிகழ்வுல கலந்துருக்காங்க. தமிழ்நாட்டு சாதாரண நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தில் கலந்துருக்காங்க. முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துகிற வேலையை பார்த்துருக்காங்க. இப்படி நிறைய தொடர்ச்சியாக இது பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி தமிழக அரசோட உயர்கல்வித்துறை அறிமுகம் செய்த தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த வரைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது தமிழ்நாடு அரசோட உயர்கல்வித்துறை தான் அந்த சட்ட திருத்தத்தை அமுல் அறிமுகப்படுத்துறாங்க. அதை கண்டிச்சு நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி நடந்த எழும்பூர் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணன் பேசுறாங்க. மரங்களி மாநாடு, மாடுகள் மாநாடு போல தண்ணீர் மாநாடு நடந்தது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவையாறுல நடந்தது பதினஞ்சாம் தேதி.
நவம்பர் மாதம். அதே போல வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர வாக்கு தீவிர திருத்தம் அப்படின்னு ஒன்று கொண்டது இப்போ ஒன்றிய அரசு, அதாவது ஒன்றிய அரசுன்னு சொல்றதை விட தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒன்றிய அரசு காய் நகர்த்தியது இல்லையா, அதை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முதன் முதல்ல தமிழ்நாட்டை நடத்துது அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் எக்மோர்ல, எழும்பூர், சென்னை எழும்பூர்ல நடத்தியிருந்தாங்க. இப்படி ஒன்று ஒன்றுக்கு இன்னொன்று சொல்ல போனால் கடலூர் கடலம்மா மாநாடு நவம்பரோட இறுதிக்கு வாரதுனால இருபத்தி ஒன்றாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒண்ணுல கடலூர் மாநாடு கூத்தங்குடி, நெல்லை மாவட்டம் கூத்தங்குடியில நடைபெற்றது. இதுக்கு அது இதெல்லாம் தாண்டி ஒருத்த ஒரு ஒரு பாசறையாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக ஒவ்வொரு பாசறை, எப்படி நாம் தமிழர் கட்சியோட மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, இப்படி தமிழ்நாடு முழுக்க கூடிய பாசறையாளர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நான் சீமான் தொடர்ச்சியாக பயணத்தில் எடுத்துக்கிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மதுரையில் சௌராஷ்டிரக்கான அரசியல் மாநாடு நடத்தி அதுலேயும் கலந்துக்கிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக மண்ணுக்கு மக்களுக்குமாக எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தளங்கள்ல தன் உயிரை பொருட்படுத்தாது. ஒரு சில இடத்துல அண்ணன் போய் பார்க்கும்போது மயங்கி விழுந்த சம்பவம்லாம் நடந்தது. அதெல்லாம் நம்ம காலங்களில் பார்த்துருக்குறோம். உணவெடுக்காம, சரியான தண்ணீர் குடிக்காம, அப்படி தன் உடலையும் பொருட்படுத்தாம மண்ணுக்கு மக்களுக்குமாக நிற்கிற தலைவனா, களத்தில் நின்றவனா, களத்தில் மக்களோடு மக்களாக நின்ற தலைவனா அண்ணன் சீமான் மக்களின் தலைவனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு தான் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கான அறுவடை நாளா அறுவடையாக இந்த தேர்தல் இருக்குமா? மண்ணின் மனித மக மகனாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலாக தன்னை அங்கீகரித்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் ஒரு சதவீதம், நாலு சதவீதம், ஏழு சதவீதம், எட்டு சதவீதம், ரெண்டு ரெண்டு சதவீதம் என்று அங்கீகரித்து இன்று அங்கீகரிக்கப்பட்ட மாநாடு கட்சியாக மாற்றி இருக்கிற இந்த மக்கள் அதை இன்னும் கொஞ்சம் மாற்றி இது அரசமைக்கிற கட்சியாக, ஆட்சி அமைக்கிற கட்சியாக தன்னை மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அடியெடுத்து வைக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மக்கள் அதற்காக பதில் சொல்ல இந்த களம் சீமானுக்கானதா மக்களுக்கானதா? ஏனால் மக்களும் சீமானும் ஒன்றுதான் என்பதை இந்த தேர்தல் முடிவு செய்யும். நன்றி, வணக்கம்.